அனைவருக்கும் வணக்கம் இன்றைய பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீன ராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முறையாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க முதல்ல சூரிய பகவானை எடுத்துக்கலாம் சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி ராசியில் தான் இருக்கார் சூரியன் ராசியில் இருக்கிறது உங்களுக்கு நல்லது தான் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல குணாதிசயங்கள் ஏற்படும் இரண்டு இறக்க குணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய வரும் அதனால் சூரியன் ராசியில் இருக்கும் பொழுது சிலருக்கு அரசாங்க சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் வரும் ஒரு சிலருக்கு கவர்மெண்ட்ல வேலை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும் அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் சார்பாக ஏதாவது வேலை முடிக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும் சிலருக்கு டாக்குமெண்ட் வாங்கணும் அரசாங்க அதிகாரிகளை சந்திச்சு உபயோகமான ஏதாவது உதவிகள் கேட்க தோணும் அரசியல்வாதிக்கு கிட்ட வந்து உதவிகள் கேட்க தோணும் இப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த காரியத்தெல்லாம் நீங்கள் தாராளமாக செய்யலாம் அரசு வழி நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும் அதே நேரத்தில் சூரியன் ராசிமல் இருக்கின்ற காரணத்தால் ஒரு சிலருக்கு தலைவலி வயிற்று வலி அப்படி இல்லை காய்ச்சல் இந்த மாதிரி அதாவது வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு சு சுழுக்கு பிடிப்புன்னு சொல்கிறோம்ல அந்த மாதிரி சுழுக்கு பிடிப்பு கூட வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் கொஞ்சம் இருக்குங்க உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி வந்து நீச்சமாக தான் இருக்காரு இந்த மாதத்துல ஏழாம் அதிபதி பொதுவாக நீச்சமாக இருக்கக்கூடாது ஏன்னா ஏழாம் அதிபதி உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்குரிய கிரகம் நீச்சம்னா பவர் குறையிறது அப்படி நீச்சமாக இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும் ஏதாவது சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒரு சில கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை ஏற்படும் அதனால கணவன் மனைவி உறவினருக்குள்ளே சண்டை சொத்துறுகள் வந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் நீங்கள் தப்பிச்சுக்கலாம் நான்காம் அதிபதியும் நீச்சமா இருக்கு நான்காம் அதிபதி நீச்சமாக இருந்தால் வண்டி வாகனங்கள் பராமரிக்கிறது இல்லை சொத்து வழியை பராமரிக்கிற செலவுகள் இந்த மாதிரியான செலவுகள் வரும் சிலருக்கு வந்து தாயாரே வந்து பகையாவாங்க தாயாரோடம் வந்து பேச முடியாமல் போகும் இந்த மாதிரி பலனை மட்டும்தான் உங்களுக்கு புதன் வந்து செய்வாருங்க ராசி மேலே ராகு இருக்குது பொதுவாக ராசி மேலே ராகு இருந்தால் ஏதாவது ஒரு காரியம் செஞ்சால் தடங்கள் வரும் உடனே உடனே எந்த காரியத்தும் செய்ய முடியாது அதே மாதிரி ராகு பகவான் வந்து பாம்பு கூடிய கிரகம் அப்போ என்ன பண்ணுவார் ஒரு சிலருக்கு ஒரு சிலர் வீட்டுக்கு பாம்பே தேடி வரும் அப்படி அப்படி இல்லை அப்படின்னா பாம்பு சம்பந்தப்பட்ட கனவுகள் வந்துக்கிட்டே இருக்கும் அதை வந்து ராகுதாங்க உங்களுக்கு செய்வார் அடுத்து உங்களுக்கு சனி பகவான் எடுத்துக்கலாம் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காருங்க அப்போ இப்போதான் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு ஏழரை சனி ஆரம்பித்த உடனே எப்பயுமே பிரச்சனை பண்ணாது ஒரு ரெண்டு வருஷம் போவோம் அதுக்கப்புறம் தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சில சோதனைகள் கொடுக்கும் இப்போ எடுத்த உடனே கொடுக்கறதுக்கு வந்து கிடையாதுங்க இப்போதைக்கு என்ன தரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சனி வாகனத்துக்குடிய கிரகம் அப்படிங்கிற காரணத்தால் பழைய வாகனங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கும் ஏற்கனவே வச்சுருக்க வாகனங்கள் வந்து அடிக்கடி பழுதாகும் அதை வந்து ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்க முடியாது நம்மளால் அந்த மாதிரி வாகனத்தால் செலவுல செலவுகளை கொடுக்கணும்னு இருக்கும் அப்போ வாகனம் வாங்கணும் அப்படின்னா புது வே வாகனம் வேணால் வாங்கிக்கலாம் ஆனால் தொழிலுக்காக வாங்கக்கூடாது இப்போ வந்து ஒரு ஆட்டோ ஓடுறீங்க ஒரு கால் டேக்ஸி வச்சுருக்கீங்க இந்த மாதிரியெல்லாம் வேலை பண்ணக்கூடாது லாரி இல்லை நீங்கள் வந்து டிரைவிங் தான் நீங்கள் வச்சு நடத்துகிறீங்க அப்படின்னா அதுக்காக நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாதுங்க அதாவது தொழிலுக்கு பயன்படுத்துற மாதிரியான வண்டிகள் இருக்கக்கூடாது சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்துகிற மாதிரி வண்டிகள் நீங்கள் வாங்கிக்கலாம் ஏன்னா நீங்கள் வந்து தொழிலுக்கு இந்த மாதத்தில் எடுக்கிறது உங்களுக்கு சிறப்பு கிடையாது வண்டி சரியாக ஓடாத பிரச்சனை வரும் லாபங்களும் உங்களுக்கு கிடைக்காது டியூ கட்ட முடியாது அதனால் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு மட்டும் வாகனங்கள் வாங்கிறது உங்களுக்கு சிறப்புங்க எதுவாக இருந்தாலும் யோசிச்சு செய்கிறது உங்களுக்கு சிறப்பு அதே மாதிரி பன்னிரெண்டில் சனி இருந்தால் ஏதாவது ஒரு வகையில் விரய செலவுகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு சிலர் வீட்டில் மருத்துவ செலவுகள் கூட வரும் அது உங்களுக்கு தான் வரணும் அப்படின்னு இல்லை உங்கள் வீட்டில் யாருக்கு வேணாலும் மருத்துவ செலவு வர்றதுக்கான வாய்ப்பை சனி உருவாக்குவாருங்க இப்போ சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது ராசியில் இருக்கார் பங்குனி மாதம் பத்தொம்போதாம் தேதி உங்களுடைய ராசிக்கே வந்துடுவார் சுக்கிர பகவான் ராசியில் இருக்கிறது நல்லதான் சுக்கிரன் ராசியில் இருந்தால் ரொம்ப ரம்யமாக இருக்கும் மனசு வந்து சந்தோஷமாக இருக்கும் மனசு வந்து ஒரு மாதிரி அலை பாய்ந்து கொண்டே இருக்கும் அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் வந்து ஒரு காதலுக்குரிய ஒரு கிரகம் அப்போது உங்களுக்கு வந்து காதல் வயப்படும் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிகளை வந்து உங்களுக்கு சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க அப்போது உங்களுக்கு பிடிச்சவங்க வேற ஊரில் இருக்காங்கன்னா அவங்கள பார்க்கணும் பேசணும் அதை மாதிரி பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும் ஃபோனில் பேசணும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல அந்த எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும் அதனால மனசு வந்து ஒரு இனம் புரியாத இன்பத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம் ஒரு சிலருக்கு வீடு கட்டணம் வாகனம் வாங்கணும் இந்த மாதிரியான எண்ணங்கள் வரும் ஒரு சிலருக்கு வீட்டுக்கு தேவையான உபயோககரமான பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு தோணும் இப்போ நீங்க வீடு வாங்கணும்னு நினச்சா வாங்கலாம் வாகனம் வாங்கணும்னாலும் சொந்த பயன்பாட்டுக்கு வாங்கிக்கலாம் அதே மாதிரி எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் வாங்கிக்கலாம் ஆனால் மீன ராசிக்கு சுக்கிரன் வந்து அஷ்டமாதிபதி அப்போ அஷ்டமாதிபதி உச்சம் பெற போகிறாருங்க அஷ்டமாதிபதி எப்பயுமே உச்சமாகக்கூடாது ஏன்னா அப்போ ஏதாவது ஒரு சில சோதனைகள் இந்த மாதம் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு காரியம் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப யோசித்து செய்கிறது ரொம்பவே உங்களுக்கு சிறப்பு அடுத்து செவ்வாய் பகவானை எடுத்துக்கலாம் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாவது அதிபதியாக வருவார் அந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி வந்துடுவார் செவ்வாய் பன்னிரெண்டிலேருந்தான் வருமானம்லாம் வரும் ஆனால் வரல வருமானம் ஏதாவது ஒரு வகையில் செலவாகும் ஸோ இந்த மாதம் சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்காது வர காசு ஃபுல்லாக எப்படியாச்சும் செலவாயிடும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொத்துக்களை விற்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும் விற்கணும்னு நினச்சா விற்கலாம் ஒரு சிலர் வந்து சொத்துக்களை அடமானம் வச்சு பணம் வாங்கணும் அப்படின்னு வரும் நீங்கள் அடமானம் வைக்கணும்னாலும் வைக்கலாம் இதை வந்து உங்களுக்கு செவ்வாய் இந்த வேலைகளை செஞ்சு கொடுப்பார் அதே மாதிரி செவ்வாய் வந்து உங்களுக்கு பாக்கியாதிபதி பாக்கியாதிபதி அப்படின்னா தந்தை ஸ்தானத்துக்குரிய ஒரு கிரகம் ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கிறது தந்தையினால் சிலருக்கு விரைவு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் இருக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க அடுத்து கேதுவை எடுத்துக்கலாம் கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழில் இருக்காரு பொதுவாக ஏழில் கேது இருக்கக்கூடாது ஏன்னா கேது இருக்கிற இடம் உங்களுடைய கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய இடம் அந்த இடத்துல கேது இருந்தால் கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள் மூன்றாவது நபர்களால் பிரச்சனை வரும் அதன் மூலமாக குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இருக்குங்க அதனால் கணவன் மனைவி உறவுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் மனக்கசப்புகள் வரும் அப்போ முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவி மூன்றாவது நபர்களை உங்களுடைய லைஃப்பில் சேர்க்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது இதை மாதிரி நீங்க பேசுனீங்க அப்படின்னா அது சிக்கல்ல முடியும்னு இருக்கும் அதனால முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும் அதே மாதிரி ஏழாவது இடத்தை ஏழாம் அதிபதி இப்போ இந்த மாதம் பார்க்குறாருங்க அப்ப பார்க்குறதுனால ஒரு சில மீன ராசிக்காரர்களுக்கு திருமண முடிவுக்கு வரும் இது வரைக்கும் திருமணம் பண்ணாமல் இருந்திருப்பீங்க இப்போ வந்து வரன்கள்லாம் அமையும் கிடைக்கும் அப்போது ஒன்று நிச்சயப்படுத்தப்படலாம் இல்லை திருமணமே நடந்து முடியலாம் இந்த மாதிரியான பலன்களை வந்து இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் அடுத்து குரு பகவானை எடுத்துக்கலாம் குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி ப்ளஸ் பத்தாம் அதிபதிங்க அப்போ பத்தாம் அதிபதி வந்து இப்போ இரண்டாவது ராசியில் தான் இருக்கார் அப்போ தொழில்ஸ்தானம் நல்லாயிருக்கு அப்படின்னு அர்த்தம் அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு இது மாதிரி எல்லாம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இந்த மாதம் இருக்குங்க தொழிலும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் தொழில் நீங்கள் புதுசாக செஞ்சீங்க அப்படின்னாலும் போட்டி புறம்பையெல்லாம் விலகி உங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது அதனால் குருவானவர் இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார் ஏதோ இது வகையில் உங்களுக்கு பணம் வர வரும் வராத பணம் கூட உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நீங்கள் போய் யாருக்கிட்ட கடன் கேட்டாலும் உங்களுக்கு கடன் கிடைக்கும் இதை மாதிரி பணம் கிடைக்கணும் அப்படின்னு இருக்கிறதால ஏற்கனவே கடன் காட்சிகள் இருந்தால் அந்த கடன் அடைக்கிற மாதிரி சூழ்நிலை வரும் அப்போ கடல்லேருந்து விடுபடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் மீனராசி அன்பர்களுக்கு இருக்குது அதனால் மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குனி மாதத்தில் கிரகநிலைகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது அதனால் உங்களுடைய வாழ்க்கையும் இந்த மாதத்தில் சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படின் நம்ம சொல்லலாம் மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து செல்வ வளமும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் மீனராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்த மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள் மற்ற ஒரு நல்ல பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நன்றி